வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல வாக்கு திருட்டு நடந்திருக்கு, தமிழ்நாட்டுல தேர்தல் மோசடி நடந்திருக்கு, தில்லுமுள்ளு நடந்திருக்கு. சுமார் எழுபத்தாறு லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். பாஜக எப்படி திடீர்னு பதினோரு சதவீத வாக்குகளை பெற்றது? பல உள்ளடி விஷயங்கள் வெளிப்பட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. என்ன நடந்துச்சு தமிழ்நாட்டுல? நாம என்ன நினைச்சுக்கிறோம்னா, இங்க எல்லாமே கரெக்டா நடந்துருது, தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டுக்கு வச்சுக்கிறாது அப்படின்னு நம்ம நம்புறோம். அதனால தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாட்டுல நம்ம ஓட்டு இருக்கான்னு பார்த்துட்டு விட்டுறோம். இன்னும் சில பேர் ஓட்டு இருக்கான்னு கூட பார்க்காம தேர்தல் அன்னைக்கு போய் நின்னுட்டு, ஐயோ நான் போன முறை போட்டேனே இந்த முறை போடலையேன்னு கூட சொல்லியிருக்கோம். இது இப்படியெல்லாம் இருக்கும்போது தீக்ஷா செதல்வாட் என்கிற சமூக செயல்பாட்டாளர், மனித உரிமை காப்பாளர், அவரு ஒரு தமிழ்நாட்டில் நடந்த ஒரு கருத்தரங்கத்துக்கு வந்திருக்கார். இந்த கருத்தரங்கத்துல அவர் சொன்ன புள்ளி விவரங்கள் பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல் கட்சிகளும் மக்களும் ஏமாந்துராதீங்க, வேடிக்கை பார்க்காதீங்க அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. தீக்ஷா செதல்வாட் யார் அப்படின்னா, உங்களுக்கு ஏற்கனவே பல முறை நம்ம அதை பத்தி பேசியிருக்கோம். குஜராத்ல பிறந்தவங்க, சமூக செயல்பாட்டாளர் மட்டும் கிடையாது, மனித உரிமை ஆர்வலர். ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்ல நடந்த இனப்படுகொலை இருக்கு இல்லையா, அந்த காலகட்டத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு யாருமே உதவல. பெரிய உயிர் சேதம், மூன்றாயிரம் பேருக்கு மேல இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. ஆனா அவங்க பக்கத்துல நிக்கிறதுக்கு ஆள் இல்ல. ஆனா அந்த சமயத்துல கோஜ் என்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பின் மூலமாக ஏராளமான பாதிக்கப்பட்ட மக்களை ஒருங்கிணைத்து சட்ட போராட்டத்தை நடத்தியவர் இந்த தீக்ஷா. இதுல கோஜ்னா என்ன அர்த்தம்னா, தேடு, எங்க நீதி இருக்கு நேர்மை இருக்கு தேடிப்போ அப்படின்னு அர்த்தம். பாதிக்கப்பட்ட மக்களை தேடி உதவு அப்படின்னு பொருள். இதெல்லாம் ஓகேங்க. இவங்க தான் மோடி அரசால கைது செய்யப்பட்டவர்கள். இவங்க திசை திருப்புறாங்க, தவறா வழி நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க கைது பண்ணி உள்ள தள்ளிட்டாங்க. அப்புறம் நீதிமன்றத்துல நீதிமன்றம் தலையிட்டு இவர்களுக்கு ஜாமீன் கொடுத்தது. இதெல்லாம் அவங்கள பத்தி ஏன் சொல்றேன்னா, அவ்வளவு நம்பகத்தன்மையானவர் மட்டும் இல்ல, உண்மையாகவும் களத்துல போராடிக்கிட்டு இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ரெண்டு இன அழிப்பு நடந்த போது மதங்களுக்கான சுதந்திர அமைப்பு ஐநாவுல இருக்கு. அந்த அமைப்பின் முன்னாடி சான்று சொன்னவர், சாட்சி சொன்னவர் இவர். சோ யாருக்கும் அஞ்சாம உயிரை பணைய வச்சு களத்துல நிக்கிறவரு. தமிழ்நாட்டுல நேத்து நடந்த ஒரு கூட்டத்துல, ஒரு ஒரு கருத்தரங்கத்துல மிகப்பெரிய அதிர்ச்சியான குண்டை தூக்கி போட்டிருக்கிறாரு. ஏற்கனவே இந்தியா முழுவதும் வாக்கு திருட்டு அதிர்ச்சி அளிக்கும்படியாக வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. பாஜக சிக்கி சீரழிஞ்சிட்டே இருக்கு. ராகுல் காந்தி ஒரு பக்கம் ஆதாரங்களோடு பல விஷயங்களை நிரூபிச்சார்.
நாங்க ஜெயிச்சிருவோன்ற தொகுதியில எப்படி தோத்தோம்? அப்ப அந்த தொகுதியில, அதாவது சென்ட்ரல் பெங்களூர், அந்த தொகுதியில ஒரே ஒரு பகுதி, மகாதேவபுரான்னு ஒரே ஒரு தொகுதி, குட்டி சட்டமன்ற தொகுதி, அந்த தொகுதிக்குள்ள ஆய்வு பண்ணதுலயே ஒரு லட்சத்தி சில்லற ஓட்டு இவங்க திருட்டுத்தனமா நீ இருக்கிறாங்க, போலி வாக்காளர்களை இணைச்சிருக்காங்கன்னு ஆதாரப்பூர்வமா மொத்தமா காணொலி வாயிலாக பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி வெளியிட்டு அதிர்ச்சியை கொடுத்தார். அதுக்கப்புறம் ஒரு பேரணி, அதுக்கப்புறம் பொதுக்கூட்டம், அதுக்கப்புறம் கைது, நாடாளுமன்றத்துல மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியது, இப்படி எல்லாமே பண்ணாங்க. இதுக்கு இடையில சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்து சார்ன்னு சொல்றாங்க. அதை கொண்டு வந்து பீகார்ல இந்த ஆண்டு இறுதிக்குள்ள தேர்தல் நடக்குது, அறுபத்தஞ்சு லட்சம் மக்கள் வாக்காளர்களா இருந்தவங்க நீக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்ற அதிர்ச்சி தகவலை தேர்தல் ஆணையமே வெளியிட்டது. அதுக்கு பிறகு பலரும் அதற்கு வெளியே நின்னு அடிச்சு ஆடுனாங்க. எழுபத்தாறு லட்சம் பேருன்றது சாதாரண இல்ல, பல வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கிற ஒரு பெரிய நம்பர் நம்பர்ஸ் தான் எழுபத்தி ஆறு லட்சம் பேர் அப்படின்றது. அதுக்கப்புறம் பார்த்தா நூத்தி ஏழுன்ற நம்பர் இருக்கிற வீட்டுக்குள்ள இருநூத்தி அறுபது பேருக்கு மேல இருந்த கதை. பல்வேறு சாதிகளை சேர்ந்த பல்வேறு மதங்களை சேர்ந்தவர்கள் ஒரே வீட்டுல இருந்தாங்கன்னு ஒரு பெரிய இது பண்ணி, அப்புறம் பத்திரிகைக்காரங்க போய் உள்ள போய் அடிச்சு காலி பண்ணி எல்லா உண்மைகளையும் வெளியே கொண்டு வந்தாங்க. இதை நம்ம பாக்குறோம். அப்புறம் அவங்க அவங்களா போராட்டத்துல இறங்கிட்டாங்க. இன்றைக்கு நார்த்து வடக்க முழுவதும் மக்கள் போராட்ட களத்துல குதிச்சிருக்கிறாங்க. கடுமையான போராட்டத்தை செய்ய தயாராயிட்டாங்க. இந்த சூழ்நிலை தான் இந்த கருத்தரங்கம் நடக்குது. தமிழ்நாட்டுல கடந்த ரெண்டு மூன்று நாட்களாவே நம்ம ஒரு காணொலி கூட போட்டிருக்கோம். அனுராக் தாகூர் என்கிற ஒன்றிய அமைச்சர் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். என்ன, தமிழ்நாட்டுக்குள்ள ஓட்டு திருட்டு நடக்குது, தமிழ்நாட்டுக்குள்ள கூடுதலான எண்ணிக்கையில ஆட்கள் இருக்காங்க, முதலமைச்சர் தொகுதியிலேயே முப்பதாயிரம் பேர் கூடுதலா இருக்கிறாங்க என்ற தகவலை எல்லாம் அவர் சொல்றார். அப்ப கூட நமக்கு என்ன சந்தேகம் இருக்குன்னா, எப்படிங்க தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய ஒரு வேலைதான் இந்த வாக்காளர் சரிபார்ப்பு, வாக்காளர் சேர்ப்பு எல்லாமே. தேர்தல் ஆணையத்துல இருக்கிறது யாரு? பாஜகவினுடைய எடுபுடிகள். இந்த பாஜகவினுடைய எடுபுடிகள் யாருக்கு வேலை பார்ப்பாங்க? பாஜகவுக்கு வேலை பார்ப்பாங்க. அப்ப அவங்க கீழே இருக்கிற அதிகாரிகளுக்கு அவங்க என்ன சொல்றாங்களோ அதைத்தான் அதிகாரிகள் செய்வாங்க. இல்ல மாநில அரசு சொல்றதா நாங்க கேட்போம் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் இங்க யாரும் கிடையாது. அப்போ ஒன்றிய அரசினுடைய ஏவலாளியாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் எதை சொல்லுகிறதோ அது செய்யக்கூடிய ஒரு வேலையில இறங்கியிருக்காங்க. இதுல என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, புள்ளி விவரமா ஒரு ஒரு தேர்தலையா அவங்க அலசி சொல்லிட்டாங்க மேடையில. பேர் அதிர்ச்சியா இருக்கு கேக்குறதுக்கு. அந்த அம்மா முதல்ல சொன்னது என்ன தெரியுங்களா? தமிழ்நாட்டிலையும் வாக்காளர்கள் நிறைய பேர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அந்த அம்மாவுடைய கருத்து கணிப்புப்படி முப்பது லட்சத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி அஞ்சு முப்பது லட்சத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தஞ்சு பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அது எப்படி நீக்கப்பட்டாங்கன்னு சொல்றாங்க. அவங்க ஒரு ஒரு புள்ளி விவரத்தை நம்மகிட்ட சொல்றாங்க. ஏங்க, தொடர்ந்து தேர்தல்கள்ல வெறும் அஞ்சு சதவீதம், மூணு சதவீதம், நாலு சதவீதம் வாங்கிட்டு இருந்த பாஜக எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல டக்குன்னு மேல போனாங்க, எப்படி பதினோரு சதவீதம் வாக்கு வாங்கினாங்க? இதை நீங்க சிம்பிளா நினைக்கிறீங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல் கட்சி சாதாரணமா நினைக்கிறீங்க, கடந்து போறீங்க, மக்களும் சாதாரண நினைக்கிறீங்க. இது சாதாரண விஷயம் இல்லை, இதற்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்குன்னு சொல்றாங்க. அதுலயே அவங்க இன்னொரு புள்ளி விவரத்தை வைக்கிறாங்க. பாஜக தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல இருபத்தி மூணு இடங்கள்ல போட்டியிடுது, பத்தொன்பது இடங்கள்ல ரெண்டாவது இடத்துக்கு வருது. அதிமுகவை பின்னுக்கு தள்ளிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்டி அதிமுக, ஆயிரம் நமக்கு முரண்பாடு இருந்தாலும் ஒரு உழைக்கிற மக்கள் அதிகமா இருக்கிற ஒரு கட்சி. அப்படி இருக்கும்போது பத்தொன்பது இடங்கள்ல பாஜகவை பின்னுக்கு தள்ளி எப்படி ஓட்டு வாங்கினாங்க? ரெண்டு சதவீதம் மூணு சதவீதக்கே முக்கிட்டு இருந்து இன்னும் பல இடங்கள்ல ஒத்த ஓட்டு வாங்கிட்டு இருந்த பாஜக, இன்னும் நோட்டா பின்னாடி நொண்டி அடிச்சிட்டு இருந்த பாஜக எப்படி டக்குன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல மேல டப்புன்னு பதினோரு சதவீதம் போனாங்க அப்படின்றதான் கேள்வியே. கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் வாக்குகளை அவங்க எப்படி வாங்கினாங்க? தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவுக்கு என்ன இடம் நம்ம சொல்ல தேவையில்லை, எங்க போனாலும் பாஜக அடி வாங்கிட்டு வருது. இதுவே கோவையை எங்க கோட்டைன்னு சொல்லிச்சு பாஜக. ஆனா கோவையில போய் நோட்டீஸ் கொடுத்தா கூட, பிட் நோட்டீஸ் கொடுத்தா கூட அதை வாங்கி மூஞ்சில எறிஞ்சிட்டு இங்கிட்டு வராதுன்னு சொன்ன அக்காக்களுடைய வீடியோ நம்ம பலமுறை பார்த்திருக்கோம், மனிதர்களுடைய வீடியோ பலமுறை பார்த்திருக்கோம். இதே கொங்கு பெல்ட்ல இருக்கக்கூடிய திருப்பூர்ல கொடியேத்த விடாம தடுத்த கிராமங்களை பார்த்திருக்கோம். சரிங்களா? இன்னும் சொல்ல போனா இந்துக்களும் இஸ்லாமியர்கள் ஒற்றுமையா இருக்கிற ரோஸ் கார்டன் போன்ற பகுதிகளை நம்ம பார்த்துட்டோம். இந்துக்கள் கோயில் கட்டுறதுக்கு ஆறு லட்சம் மதிப்புடைய இடத்த இஸ்லாமியர்கள் கொடுத்த கதையெல்லாம் பார்த்துட்டோம். சோ நம்ம தமிழ்நாடு இப்படி இருக்கிற போது, பாஜகவுக்கு எதிரான மனநிலை இருக்கும்போது எப்படி நாற்பது லட்சம் ஓட்ட பாஜக வாங்குச்சு? அதான் கேள்வி. இதுக்கு அந்த அம்மா வாக்காளர்களை வைத்து ஒரு பெரிய அரசியலை சொல்றாங்க. முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் வாக்காளர்கள் எண்ணிக்கை எவ்வளவு? ஐந்து கோடியே எழுபத்தி ஏழு லட்சம். ஐந்து கோடியே எழுபத்தி ஏழு லட்சம், நெருக்கி அஞ்சே முக்கால் கோடி. சரிங்களா? மக்களவை தேர்தல் வருது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மக்களவை தேர்தல் வருது. அந்த தேர்தல்ல புதிய வாக்காளர்களையும் சேர்த்து ஆறு புள்ளி ரெண்டு நாலு கோடி, அதாவது ஆறு கோடியே இருபத்தி நாலு லட்சம். இப்ப உங்களுக்கு ஒண்ணு புரியுதா? இந்த பதினாறு எலெக்ஷனுக்கும் பத்தொன்பது எலெக்ஷனுக்குள்ள பல லட்சம் ஓட்டு அதிகரிச்சிருக்கு இல்லையா? நெருக்கி நாற்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு அதிகமா இருக்கு இந்த பதினாறு எலெக்ஷனுக்கும் பத்தொன்பது எலெக்ஷனுக்கும் இடையில சேர்க்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திரும்ப சட்டமன்ற தேர்தல் வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திரும்ப நாடாளுமன்ற தேர்தல் வருது. இந்த இருபத்தி ஒண்ணுக்கு இருபத்தி நாலுக்கு இடையில வெறும் அஞ்சு லட்சம் பேர் மட்டும் சேர்க்கப்பட்டதா உயர்ந்திருக்கிறதா தகவல் சொல்லுது. நீங்க அந்த சட்டமன்ற தேர்தலுக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் இடையில நாற்பது லட்சம் பேர் போனாங்க, இருந்தாங்க, அதிகமா சேர்க்கப்பட்டிருந்தாங்க. ஆனா அடுத்து வந்த இருபத்தி ஒண்ணு இருபத்தி நாலுக்குள்ள இந்த நாற்பது லட்சம் பேர் எங்கே? வெறும் அஞ்சு லட்சம் பேர் தானே காட்டுற, அப்ப முப்பத்தஞ்சு லட்சம் பேர் எங்க? இதான் கேள்வி. இருந்தவங்க எங்கெங்க போனாங்க? மாயமா மறைஞ்சிட்டாங்களா? அப்ப எப்படி என்ன கணக்குல நீங்க போடுறீங்க? அப்ப இதுக்குள்ள என்ன உள்ளடி வேலை நடந்திருக்குன்னா, நெருக்கி முப்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு மேல தள்ளுபடி பண்ணி வெளியே தள்ளி விட்டுருக்கு இந்த தேர்தல் ஆணையம். அதனால அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபத்தி நாலு வரைக்குமான ஃபார்ம் சிக்ஸ் செவன் அதுல இருக்கிற பர்டிகுலர்ஸ மொத்தமா தேர்தல் ஆணையத்திட்ட கேட்டு வாங்குங்க, அதை உட்கார்ந்து ஆய்வு பண்ணுங்க, அதுல தெரிஞ்சு போயிரும் தேர்தல் ஆணையனுடைய ஆணையத்தினுடைய உள்ளடி வேலை என்று சொல்லுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபத்தி நாலு வரைக்குமான ஃபார்ம் சிக்ஸ் செவனை நீங்க வாங்குங்க, அப்பதான் அதுலதான் எல்லா மக்களுடைய ஃபுல் டீடைல் இருக்கும். அதை வாங்கி நீங்க ஆய்வு பண்ணீங்கன்னா சரியா இருக்கும். இதுக்கு இடையில தேர்தல் பகுப்பாய்வாளர், தேர்தலை குறித்து அக்கக்கா பிரிச்சு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு பகுத்து ஆயக்கூடியவர் பியாரே லால்கர் அப்படின்னு ஒருத்தர். இந்த பியாரே லால்கர் பெரிய குண்டை தூக்கி போடுறாரு தமிழ்நாட்டு மேல. அவர் சிரிச்சுட்டே சொல்றாரு, கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளுக்குள்ள பத்தாண்டுகளுக்குள்ள நெருக்கி எழுபத்தாறு லட்சம் தமிழ்நாட்டு வாக்காளர்கள் தூக்கி எறியப்பட்டிருக்கிறாங்க, வீசி எறியப்பட்டிருக்கிறாங்க, வாக்கற்றவர்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. அவர் தேர்தல் பகுப்பாய்வாளர், தேர்தலை அக்கக்கா கண்காணிக்கக்கூடியவர், அதுல வர்ற பிரச்சனைகளை ஆய்வு செய்து சொல்லக்கூடியவர். அவர் என்ன சொல்றாரு, ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயத்த சொல்றாரு. எழுபத்தி ஆறு லட்சம் பேரு வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். நம்ம வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்புன்னு வரும்போது மேலாப்புல நம்ம தெருவுல இருக்கிற அஞ்சாறு பேரை பார்த்துட்டு விட்டுறோம். அதெல்லாம் வந்து கதைக்கு உதவாது, அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டோம். எழுபத்தி ஆறு லட்சம் பேரை ஏற்கனவே போட்டாங்க. இனி இந்த தேர்தல்ல பலரையும் காலி பண்றதுக்கு, போலி வாக்காளர்களை அதிகமா சேர்க்கறதுக்கு, இப்ப எழுபத்தாறு லட்சம் பேரை வெளியேத்திட்டோம்னா எழுபத்தாறு லட்சம் புதிய வாக்காளர்களை சேர்ப்பான்ல, போலி வாக்காளர்களை சேர்ப்பான்ல, அந்த வேலையை பார்க்க போது தேர்தல் ஆணையம். திரும்ப திரும்ப அந்த அம்மா சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்களும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்சிகளும் இதை சாதாரணமா எடுக்காதீங்க, இது மிகப்பெரிய அரசியல் உள்வேலையை உண்டாக்க போகுது அப்படின்னு நமக்கு எச்சரிக்கை விட்டுருக்காங்க அந்த அம்மா. ஐந்து தேர்தல்களில் நடந்த ஐந்து தேர்தல்களின் வாக்காளர் பட்டியலை நீங்க சரிபார்க்கணும். அஞ்சு தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியலை வாங்க, தொகுதி வாரியா நீங்க நம்ம சரி பார்க்கணும், இல்லைன்னா அதை கண்டுபிடிக்க முடியாது. தொகுதி வாரியா ஆள்களை உட்கார வச்சு ஒரு ஒரு அணு அணுவா அணு அணுவா ஆய்வு பண்ணி மொத்த லிஸ்டையும் நம்ம எடுத்து அடிச்சு ஆடலைன்னா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு தேர்தல் எளிமையானதாக இருக்காது, போற போக்குல ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பானுங்க அப்படின்னு ஒரு மிரட்டலையும் அந்த அம்மா விட்டுருக்குறாங்க. எந்த நம்பிக்கையில போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தொகுதியில நாங்க பதினோரு தொகுதி ஜெயிப்போம், பதினஞ்சு தொகுதி ஜெயிப்போம், பத்தொன்பது தொகுதி ஜெயிப்போம்னு சொன்னதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் தெரிஞ்சு போச்சா? பத்தொன்பது தொகுதியில ரெண்டாவது இடத்துக்கு எப்படி வந்தாங்க? பாஜக சில்லறை மாதிரி நம்ம தூக்கி எறிஞ்ச ஒரு கட்சி எப்படி ரெண்டாவது இடத்துக்கு வந்தாங்க? எப்படி மக்களுக்கான நீண்ட ஆட்சியை தமிழ்நாட்டுல கொடுத்த அதிமுக பின்னுக்கு தள்ளப்பட்டுச்சு? இப்ப கூட பாஜகவோடு கூட்டணியை முறிச்சுட்டு எதிர்கட்சிகளை ஒருங்கிணைக்கிற வேலையை இங்கே எடப்பாடியார் பார்க்கணும். ஏன்னா மொத்த ஓட்டையும் காலி பண்ணிட்டான், உங்ககிட்ட இருக்கிற மிச்ச ஓட்டையும் புடுங்கிருவான், மொத்தமா ரத்தத்தை உறிஞ்சி போடுற அட்டை மாதிரி உங்களை காலி பண்ண போறான். அதான் நடக்குது, அதுதான் அவங்க பிளானே. அப்ப அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீத வாக்க கூட தொடர்றதுக்கு நொண்டி அடிச்சிட்டு இருந்த இந்த குரூப் எப்படிங்க பதினோரு சதவீத வாக்க வாங்கினாங்க? யோசிங்க மக்கா. தமிழ்நாட்டுல எழுபத்தாறு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா சின்ன தொகை இல்ல. இவ்வளவு நெஞ்சுரத்தோடு இந்த பாஜக ஆட்சி அமைப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் ஆட்சி அமைப்போம்னு annamalai சொல்றாப்ல. கூட்டாட்சி தான் வரும் என்று நம்ம உள்துறை அமைச்சர் amit shah சொல்லிட்டே இருக்காப்ல. அப்போ ஒரு வேலை பக்காவா உள்ள ஒரு சதி வேலை நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல் ஆணையம் கூட்டு சேர்ந்து நிக்குது. அவ்வளவுதான், முடிச்சு விட்டுருவானுங்க. சோ அரசியல் கட்சிகள் ஒருங்கிணைஞ்சு ஓரணியில நின்னு இந்த கும்பலை கதற விடுறதுக்கான சகலத்தையும் எடுத்து முடிச்சு விட்டுறணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய வேலை.